ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இன்னைக்கு திருப்பாவையுடைய நான்காவது பாசுரம் ஆழிமழை கண்ணா. ஆரம்பிக்கும் போதே அது எவ்வளவு ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கறது இல்லையா? பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கம் மற்றும் திவ்யதேச வைபவம் கேட்கறதுக்கு எல்லாரும் கண்டிப்பா காத்துருப்பேள் இல்லையா? Varun Srivatsanும் தயாரா இருக்கார். எல்லாரும் பாசுரம், அதுக்கான விளக்கம் மற்றும் திவ்யதேச வைபவத்தை கேட்டு அனுபவிக்கலாம்.
கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆயுள் புக்கு முகந்து கோடார் தேரி ஊய் முதல்வன் போல் ஊய் முதல்வன் உருவம் போல் மெய்கரித்து பாழியன் தோளுடை பத்மநாபம் கையில் ஆய் போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிந்து தாயாதே உதைத்த சார்ங்க சரமையை போல் வாய உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும்பாவாய். முக்கியமா இந்த பாசுரத்துல மார்கழி நீராட்டத்தை பத்தி சொல்றா. பர்ஜன்ய மழையை வர்ஷிக்கக்கூடிய மந்த வித்யைன்றது ஒண்ணு இருக்கு. பர்ஜன்யம் மழைன்னு ஒரு மேகத்துல ஒரு கிளவுடு, அதுல இருந்து வரக்கூடிய மழையை பொய்ய சொல்றாளாம். பர்ஜன்ய மேகமே மழையை பொய்யுங்கள், எங்களுக்கு மழை ஸ்மிருதியை கொடுங்கள் அப்படின்னு இந்த பாசுரம் மழையுடைய கிரேட்னஸை சொல்றது. போன பாசுரத்துல தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து மூணு விதமான மழையை சொன்னா, இந்த இடத்துல நல்ல மேகங்கள் வந்து கருமேகங்கள் நமக்கு பர்ஜன்ய மேகத்தை கொண்டு நமக்கு நல்ல மழையை பொய்யும்படி வேண்டிக்கிறான். உலகத்துக்கு கூல்னஸ் வரத்துக்கு ஏற்பது போல. இதுவும் ஜாகிரபிக்கலா தான் வருது. ஆயி மழை கண்ணன்னா கண்ணன் எப்படி இருக்கான் பார்க்க எல்லாருக்கும் கருமேனியா இருக்கானா? கருமேனினா எப்படி மேகம் கரு கருன்னு இருக்குது போல பெருமாள் கரு கருன்னு இருக்கார் அழகா கருமேனி அவன். ஆயி போல் மின்னி, ஆயி போல் மின்னி அப்படின்னா ஆயினா சுதர்சன சக்கரம், சுதர்சன சக்கரம் போல மின்னக்கூடியவன். வலம்புரி போல் நின்றது இருந்து, வலம்புரி போல அவன் ஊதின வலம்புரி சங்கு இருக்குல்ல, அது எப்படின்னா நின்று அதிர்ந்து அதிர வைக்கும் அவன் உலகத்தை. அப்படிப்பட்ட வலம்புரி சங்கை போன்ற உடையவன் அவன். பாயிரன் தோளுடை பத்மநாபன், பத்மநாபன்னா தாமரை போன்ற நாபி உடையவன் அப்படின்னு பேர் அவனுக்கு. கையில் தாயாதை உதைத்த சாரங்க சரமையை போல். குறிப்பாக இந்த இடத்துல குறிப்பிடும் போது எப்படி பெருமாளோட பானங்கள், குறிப்பா ராமாவதாரத்தோட சிறப்பு இந்த இடத்துல பாடுற ஆண்டாள் எப்படின்னா, ராமர் வந்து வில்ல விடும்போது தர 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 தரன்னு போய் அடிச்சும் அசுரர் கூட்டங்களை துவம்சம் பண்ணித்தான். எப்ப இது அயோத்தியா காண்டத்துல வருது. அயோத்தியா காண்டத்துல என்ன சொல்றான்னா, மாரீசனும் சுபாகுவும் வந்து விஸ்வாமித்திரரோட விஸ்வாமித்திர ராயத்தை கெடுக்க பாக்குற ராமர் விட்ட மழை அம்பு மழையினால என்ன ஆறா, மாரீசன் எங்கேயோ போய் அடிப்பட்டு ஸ்ரீலங்கால போய் வேற அளவுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட், அசுரர்கள் கரதூஷணாதிகளை அடிக்கிற அளவுக்கு ஃபாஸ்ட். வாய உலகினில் பெய்திடாய், நாங்கெல்லாம் உலகத்துல நல்லா இருக்கிறதுக்கு நம்ம மனுஷாலாம் லோகக்ஷேமமா இருக்கிறதுக்கோசரம் மார்கழிக்குன்னு ஒரு பொதுவான நீராட்டம் உண்டு ஆண்டாளுக்கு. இந்த மார்கழி மாசத்தோட நீராட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடக்கும். இன்னமும் கூட போய் நம்ம சேவிக்கலாம். அந்த மார்கழி மாசத்துல நல்லா அந்த பர்ஜன்ய மழையை வர்ஷித்து நமக்கு நல்லா மழை பொழியணும், மழை ஸ்பிரித்தியை வேண்டிக்கிற ஆண்டாள். இதுதான் அந்த பாசுரத்துக்கு அர்த்தம்.
அனுபவிச்ச திவ்ய தேசம் திரு அனந்தபுரம் அப்படின்னு பேரு. மலைநாட்டு திருப்பதிகள்ல இருக்கக்கூடிய முதல் திவ்ய தேசம் திரு அனந்தபுரம்னு பேரு. தலைநகர் திருவனந்தபுரத்துல இருக்கு இந்த திவ்ய தேசம், எல்லாருக்குமே தெரியும். பெருமாள் பத்மநாபன், தாயார் ஸ்ரீஹரிலட்சுமி தாயார். இந்த கோவிலுக்கு வந்து பெருமாளை வந்து மூணு துவாரம் வழியா தான் தரிசிக்க முடியும். தலை, நாபி, கால். அனந்த பத்மநாபனை தரிசிக்க முடியும். அனந்தஹா ஆதிசேஷன், பத்மம் தாமரை போன்ற நாபி, நாபன் நாபி, பிரம்மாவை தோற்றுவித்த நாபி நாபன் அப்படின்னு பேரு. மூன்று வாசல், தலை, நாபி, திருவடி, மூணு சொல்றது. சிரசி ஈஸ்வரனுங்கிற மூணு சட்டத்தையும் நம்ம ஏத்துக்கலாம். இல்ல சரீரம், ஆத்மா, ஈஸ்வரன், அவனோட திருவடிங்கிறத அடையக்கூடியது, இப்படியும் நம்ம ஏத்துக்கலாம். மூணு. தாயார் வந்து ஸ்ரீஹரி லட்சுமி தாயார்னு பேரு. அவனுடைய மார்பில் எப்பொழுதும் இருக்கக்கூடியவள். இது மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்கு வந்து மிக சிறந்த ஸ்தல புராணம் உண்டு. என்னன்னா, திவாகர யோகின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் வந்து பரம பர பரமபதம் அடையும் பொருட்டு பரந்தாமனுடைய சாலகிராமம், பத்மநாப மூர்த்தியோட சாலகிராமம் ஒன்று இருக்கு, அனந்த பத்மநாப சாலகிராமம், அதை தினமும் பூஜை பண்ணிட்டு இருந்தாராம் பெருமாள் அடையிற பொருட்டு, பரமபதம் அடையும் பொருட்டு. பெருமாள் என்ன பண்றாராம், ஒரு நாள் ஒரு குழந்தை வடிவத்துல வந்துட்டு என்ன பண்றாரா, சால கிராமத்தை தூக்கி ஓடிடுறாராம். சால கிராமத்தை விழுங்கிடுறாராம் எடுத்துட்டு. அந்த துறவி என்ன பண்றாராம், உடனே கோபத்துல அவனை துரத்துறாராம். குழந்தை வடிவத்துல இருக்கிற பத்மநாபனை துரத்தும் போது ஒரு மரத்துக்குள்ள போயிடுறாராம். ஒரு மரத்துக்குள்ள போகும்போது அந்த மரம் அப்படியே டனார்னு இடிஞ்சு விழுந்துடுறதாம் ரெண்டா. வேற அப்ப பெருமாள் தன்னுடைய நிஜ ரூபத்தை காமிக்கிறான், பத்மநாப ரூபத்தை. அதேதான் அந்த பெருமாள் தான் இன்னைக்கு ஸ்ரீஹரி திருவனந்தபுரம் சன்னதியில இருக்கான். முக்கியமா அனந்தபுரம் பெருமாள்னு பேர். அந்த அனந்த பத்மநாபனுடைய திருமேனி எப்படின்னா, சால கிராமத்தினால் ஆன திருமேனி, சுடுசக்கரை யோகான்னு ஒரு விதமான வர்ணகலாப திருமேனி, சால கிராமங்களால் ஆன திருமேனி பெருமாள்டு. அது மட்டும் இல்லாம அவனுடைய சுத்தியே வந்து யாரெல்லாம் இருக்கான்னா, ஆ அவனை சுத்தி இன்னொன்னு என்ன வேணா, அவனோட பெருமாளுக்கு வந்து அந்த கோவில் ஆஞ்சநேயர் இருக்கார். ஆஞ்சநேயர் மேல இன்னொரு விசேஷம் என்னன்னா, வெண்ணெய் சாத்துறாள். அந்த வெண்ணெய் சாத்துறது கடுமையான வெயில் காலத்தை கூட உருகாது, கெட்டு போகாது, ரொம்ப விசேஷம். கூட யோக நரசிம்மர், ஸ்ரீனிவாசர் இவாள்லாம் கூட எழுந்தருளி இருக்கா இந்த கோவில்ல, ரொம்ப விசேஷம். தாயார் பேரு ஸ்ரீஹரிலட்சுமி தாயார்னு பேரு. கருடன் ஆஞ்சநேயர் எழுந்தருளி இருக்கா. முப்பது முக்கோடி தேவர்கள், ருத்ரன், பிரம்மா, தும்புரு, நாரதர், சுகபிரம்மர் எல்லாரும் எழுந்தருளி இருக்கா. சுவாமிக்கு அனந்த பத்மநாபன் கைக்கு ருத்ரதேவர் எழுந்தருளி இருக்கார். ருத்ரனை பிடிச்சிட்டு இருக்கார், லிங்கத்தை இப்படி கையில லிங்கம் பிடிச்சிட்டு இருக்கார் இந்த கையில. அவருக்கு தினமுமே திருவாராதனம் பண்றப்ப என்ன பண்ணுவாள்னா வந்து தங்க தங்க இது தேங்காய் குடுவைன்னு சொல்லுவா, கோகனட் செல், அதுல வச்சு நைவேத்தியம் பண்ணுவா. இளநீர் இதை தங்க கோகனட் செல்லுல தான் அவருக்கு நைவேத்தியம் பண்ணுவா. அது இன்னொரு சிறப்பு. பெருமாளுக்கு வந்து இந்த கோவில்ல வந்து நம்பூதிரிகளுடைய ஆகமப்படி தான் நடக்கிறது. நம்பூதிரிகள் பூஜை தான், கேரள தந்திர முறைப்படி தான் பூஜை உண்டு. ராமானுஜர் வந்து சேவிச்ச கஷேத்திரம். நம்மாழ்வார் வந்து கெடுமிடராயன எல்லாம் கேசவா அப்படிங்கிற முக்கியமான இந்த பாசுரத்தை மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். ஆண்டாளும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. முக்கியமான கஷேத்திரம் அனந்தபுரம்னு பேரு. அனந்த பத்மநாபன் பெருமாள், அனந்த பத்மநாபன் தாயார் உயரி லட்சுமி தாயார்.
இன்னைக்கு மறுபடியும் ரொம்ப சிறப்பான பாசுரம் ஆழிமழை கண்ணா. இதுல பெருமாளுடைய ஆயுதங்களுள் திருவாழியாழ்வான் அவருடைய சங்கு சார்ங்கம், ராம அவதாரத்துல அவருடைய சார்ங்க பிரயோகம் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையுமே Varun Srivatsan ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணினார். அது மட்டும் இல்லாம திவ்ய தேச வைபவம் இன்னும் விசேஷமா இருந்தது. thiruvananthapuram திருவனந்தபுரத்தை சயனிச்சுருக்கிற திரு அனந்த பத்மநாப பெருமாளுடைய சிறப்பு, மூன்று துவாரங்களுடைய சிறப்பு, யார் யாருக்கெல்லாம் அவர் பிரத்யக்ஷமானார், எந்த பெருமாள்லாம் அங்க சேவை சாதிக்கிறார், ஸ்ரீ ஹரிலக்ஷ்மி தாயார், எல்லாமே ரொம்ப விசேஷமா இருந்தது. இன்னியுடைய திவ்ய தேச வைபவம் மிகவும் பிரமாதம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், இன்னியுடைய திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சியை நீங்க எல்லாருமே ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். நாளையோடைய பாசுரம்ல எந்த திவ்ய தேசத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறோம் அதை பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காம கதாவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி ஃபெஸ்ட் நிகழ்ச்சியில என்ன ப்ரோக்ராம் பார்க்க போறீங்க அதுக்கு எல்லாரும் காத்துருங்கோ. மீண்டும் இன்று மாலை கதாவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.